Hello friends, welcome to Krishna Home Garden. Friends, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய இந்த பூச்செடி எல்லாருக்குமே பரிச்சயமான ஒன்று தான். டெய்லி நீங்கள் இப்படி பார்த்துருப்பீங்க. இந்த செடிக்கு நிறைய பெயர்கள் உண்டு. தங்க அரளி, மஞ்சள் அரளி, இது வந்து கோல்டன் ட்ரம்ஃபட்னு கூட சொல்லுவாங்க. இந்த செடி வீட்டுக்கு முன்னாடி வைக்கும்போது ரொம்ப அழகாகவும் இருக்கும். அது இல்லாமல் வாஸ்து செடியாகவும் இது வளர்க்கப்படுது. இந்த அழகான செடியை நம்ம ஈஸியாக வளர்க்க முடியும். நர்சரியில் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு கட்டிங் மூலமாகவும் வளர்க்கலாம். அது இல்லாமல் இதில் நிறைய விதைகள் வரும். விதைகள் மூலமாக இந்த செடியை சுலபமாக வளர்க்க முடியும். அது எப்படி வளர்க்கலான்னு வாங்க பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியில் இருக்கக்கூடிய விதை காய்கள் இதுதான் பாருங்கள். நல்லா காஞ்சி வரும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். பச்சையாக இருக்கிற காய் இதோ இருக்கு பாருங்கள். இது கூடவே காஞ்சதும் தொங்கிட்டு இருக்கு. இப்போ இதுல இருந்து தான் நம்ம விதையை எடுத்து முளைக்க வைக்க போகிறோம். இப்போ இந்த காயெல்லாம் காய் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த காய்களை நம்ம உடச்சி பார்த்தோம்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். மெல்லிசாக பேப்பர் மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு வேலை செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த விதையை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். பாருங்கள், இது அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு இடையில இப்படி தான் இருக்கும் விதைகள். அப்படியே ஒரே லைனாக வந்துருச்சு பாருங்கள். எப்படி அப்படியே சிறகு மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த காயிலேருந்து இவ்வளோ விதைகள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விதைகளை நம்ம நேரடியாக விதைச்சா சரியாக முளைக்கிறது இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ண போறோம்னா தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வைக்க போகிறோம். இப்போ ஒரு மதியானம் ஒரு ஒரு மணி இருக்கும். இந்த டைமுக்கு நம்ம ஊற வச்சுட்டு சாயந்தரம் நம்ம எடுத்து விதைக்கலாம். அது வரைக்கும் ஊறட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது ஃபுல்லாக நனையட்டும். அப்போ தான் நல்லா ஊறும். இல்லைன்னா மேலே மிதந்துட்டு இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் நேற்று மதியம் இதை வச்சுருந்தேன், ஊற வச்சேன். இப்போ வந்து மறுநாள் காலையில் ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்கு பாருங்க விதைகள். அது பார்க்கும்போது காற்றுல பறக்கிற மாதிரி இருந்தது. இப்போ கொஞ்சம் ஊறி கொஞ்சம் சின்ன சைஸ் பருப்பு அளவில் தெரியுது அதனுடைய விதைகள். அந்த சுற்றி இருக்கிற அந்த மெலிசான அமைப்பு எதுக்குன்னா இந்த விதைகள் பரவுறதுக்கு, காற்றுல பறக்க ஈஸியாக இருக்கிறதுக்கு தான் அந்த அமைப்பு. நடுவில் இருக்கிற அந்த பருப்பு மாதிரி இருக்கிறது தான் விதைகள். இப்போ இதை நம்ம தண்ணியிலேருந்து வடிச்சிட்டு நம்ம விதைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், விதைக்கிறதுக்கு பாட்டிங் மிக்ஸர் ரெடி பண்ணி பாட்டில் ஃபில் பண்ணியாச்சு. இதில் வந்து ரெண்டு பங்கு தோட்ட மண்ணுக்கு ஒரு பங்கு சாண எரு, கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கலந்த மண்கலவை. இதுதான் நான் சாதாரணமாக காய்கறி செடிகளுக்கு பயன்படுத்துவேன். நீங்கள் மாடியில் தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கோகோ பீட் கலந்துக்கணும். கோகோ பீட் ஒரு பங்கு, சாண எரு ஒரு பங்கு, இல்லை தோட்ட மண் ஒரு பங்கு, இதை கலந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா செடியோட வளர்ச்சிக்கு மண் ரொம்ப முக்கியம். மண்ணில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கோகோ பீட்டில் எதுவுமே கிடையாது. அது வந்து மண்ணோட வெயிட்டை கொஞ்சம் குறைக்கும். நம்ம மாடியில் செடி வைக்கும்போது வெயிட்டை கொஞ்சம் குறைக்கும். அது தவிர்த்து ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும், மண்ணை கொஞ்சம் சாஃப்டாக வச்சுக்கும். அது மட்டும்தான் கோகோ பீட்டோட வேலை. அதனால அதை அதிகமாக போடுறதை விட மண்ணை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தொட்டி கடியில் ட்ரைனேஜ் ஹோல் இருக்குது. அதனால நீங்கள் அவசியம் ட்ரைனேஜ் ஹோல் போடணும் தொட்டியில்.
இப்போ இந்த விதையில இருக்கக்கூடிய இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்து விதையை விதைச்சிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மிதந்துட்டு இருக்கு, அடியிலையும் விதைகள் இருக்கு. மேலே மிதக்கிறது பொதுவாக சரியில்லாத விதைகள்னு சொல்லுவாங்க. அடியில் தங்குற விதையை தான் நம்ம விதைக்கணும். இருந்தாலும் நம்ம ஃபுல்லாகவே விதைச்சிருவோம், எல்லா விதையும் விதைச்சிருவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு இடைவெளி விட்டு இருக்கிற மாதிரி விதைகளை விதைச்சிட்டேன். இப்போ வந்து மேலே கொஞ்சம் மண்ணை போட்டு நம்ம கவர் பண்ணிடலாம் விதையெல்லாம். இது வந்து ரொம்ப மெல்லிசான விதைகள் தான். மேலே விதைகள் தெரியாத அளவுக்கு நீங்கள் மண்ணை போட்டு மூடினீங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக ரொம்ப ஆழத்தில் போட்டு விதைக்கக்கூடாது, அப்புறம் சரியாக விதைகள் முளைக்காது. விதையோட அளவை விட ஒரு ரெண்டு பங்கு மண்ணை தான் நம்ம மேலே போடணும். அதுக்கு அதிகமாக போட்டிங்கன்னா விதைகள் வந்து முளைச்சி வே மேலே வர முடியாது. இதே மண்கலவையை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை தான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் வெறும் மண்ணில் மட்டும் கூட விதைக்கலாம். நீங்கள் நடவு பண்ணும்போது நீங்கள் அதுக்கான மண்கலவையை தயார் பண்ணி நடவு பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன பொருள் மண் இருக்கோ அதை அப்படியே போட்டு கூட நீங்கள் விதைக்கலாம். ஆனால் செம்மண் மட்டும் வேண்டாம், ஏன்னா அது ரொம்ப இறுகிடும். நீங்கள் சாதாரணமாக தோட்ட மண்ணெலாம் இருந்தால் அதை போட்டு நீங்கள் இந்த மாதிரி விதைச்சிங்கன்னா முளைச்சி வந்துடும். முளைச்சி ஒரு செடியாக வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் நடவு பண்ணும்போது நல்ல மண் கலவையாக தயார் பண்ணி நடவு பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே விதைச்சிட்டோம். உங்கள் கையை அப்படி பின்பக்கமாக திருப்பி இப்படி லைட்டாக இப்படி கொஞ்சமாக அப்படி லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து அழுத்தணும். ரொம்ப அமுக்கக்கூடாது. நீங்கள் கையை இப்படி வச்சு வச்சு எடுத்தீங்கன்னா போதும். அது எதுக்குன்னா நம்ம மேலே போட்ட மண் வந்து அப்படியே விதையோட செட் ஆக்குறதுக்காக. அப்போ தான் விதை வந்து சீக்கிரம் முளைச்சி வரும். இப்போ தண்ணி விட்டுருவோம். நம்ம செடிக்கு வந்து இந்த மாதிரி விதையை போட்டுட்டு உடனே தண்ணியை ஊற்றக்கூடாது, தெளித்து தான் விடணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மூடியில் ஹோல் போட்டுட்டு இப்படி சாஃப்டாக தண்ணி விடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விதை விதைச்சு தண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த பாட்டை ஒரு செமிஷேட் ஏரியாவில் வச்சுருவோம். எத்தனை நாளாக விதைகள் முளைச்சி வருதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த விதைகளெல்லாம் விதைச்சி ஒரு பத்து நாள் ஆகியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதைகளும் அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். குட்டி குட்டியாக அதனோட கிளைகளும் வந்திருக்கு. இன்னமும் கூட முளைச்சிட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக முளைக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சிலது இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை திறந்துட்டு வருது. இதோ பாருங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு ஃபுல்லாக முளைச்சி வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்களேன், இங்கே கூட தெரியுது. இந்த முளைச்சி வர செடிகளுக்கு நம்ம மண் காயும் போது மட்டும் நீங்கள் தண்ணி விட்டிங்கன்னா போதும். ஈரம் இருக்கணுங்கிறதுக்காக எனி டைம் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தால் இந்த விதைகள்லாம் அழுகி போயிடும். பாருங்க, இந்த இடத்துல லேசாக மண் ட்ரை ஆயிருக்கு பாருங்க. இது மாதிரி இருக்கும்போது தண்ணி விட்டால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விதைகளை விதைச்சி மூணு வாரத்துக்கு மேலே ஆகுது, இருபத்தி மூணு நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து விதைகள் எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே முளைச்சி வந்திருக்கு. சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த செடிகளை நம்ம நர்சரியில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஈஸியாக நம்ம விதைகள் மூலமாக இத்தனை செடிகளை உருவாக்கியிருக்கோம் பாருங்க.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பெரிய செடிகள் எல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் இதே மாதிரி விதை மூலமாக வளர்த்தது. அப்போ வந்து நான் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், அது வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதனால தான் அதை இப்போ வந்து வீடியோவாக போடலான்னு இப்போ வந்து மறுபடியும் முளைக்க வச்சு காமிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற செடிகளோட நிறைய செடிகளை வளர்த்தேன். அது வந்து ஒரு சிலதை நிலத்துல நடவு பண்ணி அது பெருசாக மரமாக வளர்ந்துருச்சு. இன்னும் சில செடிகளை வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கெல்லாம் நான் அது கிஃப்டாக கொடுத்துருக்கேன். இப்போ மீதி இருக்கக்கூடிய செடிகளையும் நான் எங்கேயாவது நடவு பண்ணணும். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கவரெல்லாம் மக்கி போயிடுச்சு. இதையெல்லாம் நான் நடவு பண்ணியிருந்தா இந்நேரம் மரமாகவே வளர்ந்துருக்கும். ஏன்னா இதோட நான் வளர்த்த செடிகள் எல்லாமே பெரிய செடிகளாக வளர்ந்து பூக்களே இப்போ வந்துருச்சு. இப்போ இந்த செடிகளில் கூட பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, மொட்டுக்கள் தெரியுது. பூக்கள் நிறைய பூத்து கொட்டிடுச்சு. இப்போ வந்து புதுசாக மொட்டுக்கள் வருது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you. Thanks for வாட்சிங்.